ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் 11th 12th accountancy தான் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். 11த்தை வந்து இன்னையிலேருந்து நான் அப்லோட் பண்ணுறேன். 11th accountancy 10th முடிச்சுட்டு 11th accountancy எடுத்திருக்கவங்க நல்லா கவனிங்க. அக்கௌண்டன்சி கணக்கு பதிவியலுங்கிறது எனக்கு ஒரு கஷ்டமான சாப்டர் கிடையாது. 11th students கவனிங்க. ஃபஸ்ட்டு முதல் சாப்டரில் கணக்கியல் அறிமுகம் அப்படி தானே. அப்போது இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, கோல்டன் ரூல்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது பொன்னான விதிகள். அதாவது கணக்கு வந்து மூன்று வகைப்படும். ஆள்சார் கணக்கு, பெயரளவு கணக்கு, சொத்து கணக்கு. ஆள்சார் கணக்குனா என்ன அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாங்குறவங்க விற்கிறவங்க, அது யாராக இருக்கும்? ஒரு ஆளாக தான் இருக்கும். அப்போ ஆள்சார் கணக்கு. சொத்து கணக்கு அப்படின்னா நம்ம எதையுமே ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுவோம்? கேஷாக கெட்டி தான் நம்ம வாங்குவோம். அதாவது தமிழில் அதை ரொக்கம்னு சொல்லுவோம். ரொக்கத்தை கொடுத்து இது பண்ணுவோம். அப்போ அது வந்து என்னது? ஆள்சார் கணக்கு ஆள் சம்மந்தப்பட்டது. ரொக்க கணக்கு ரொக்க சம்மந்தப்பட்டது. பேரளவு கணக்கு அப்படின்னா ஒரு பிஸ்னஸில் நமக்கு லாபமும் ஏற்படலாம், நட்டமும் ஏற்படலாம். அப்போது நட்டம் ஏற்பட்டது அப்படின்னா ஒரு செலவு ஏற்படும், நட்டம் ஏற்படும். அப்போது செலவினங்களையும் நட்டங்களையும் நம்ம என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். வருமானங்களையும் ஆதாயங்களையும் நம்ம என்ன செய்யணும்? வரவு வைக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ ஆள்சார் கணக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா பெறுபவரை பற்றுவை, தருபவரை வரவுவை. இப்போ நான் தான் ஒரு ஏபிசி இண்டஸ்ட்ரி வச்சு நடத்துகிறேன் அப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு 10 புக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ரொக்கத்தை கொடுத்து ஒரு 10 புக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் அப்படின்னு சொல்லி 5000 ரூபாய் என்கிட்ட கொடுத்துட்டு வாங்குறாங்க அப்படின்னா இங்கே நாங்கள் எந்த ஆள்லாம் சம்மந்தப்பட்டிருக்கோம்? வாங்குபவர், விற்பவர், அப்படி தானே? நான் விற்பவர், என்கிட்ட வாங்குறவர் வாங்குபவர், அப்படி தானே? அப்போ பெறுபவரை பற்று செய், தருபவரை வரவு வை. அப்போ என்கிட்ட வாங்குறவர் யார்? பெறுபவர். இப்போ பெறுபவர் கணக்கில் பெறுபவர் பேரை நம்ம பற்று வைக்கணும், தருபவர் பேரை என்ன செய்யணும்? வரவு வைக்கணும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் இது ஆள்சார் கணக்கு. சொத்து கணக்கு, அதாவது சொத்து கணக்கு அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, ரொக்கம் கேஷ் சம்மந்தப்பட்டது. உள் வருவதை பற்று செய், வெளிச்செல்வதை வரவு வை. எது உள்ளே போகுது, எது வெளியில் வருது? ரொக்கம் வந்து ஒருத்தங்க என்கிட்ட கொடுத்து வாங்குறாங்க. அப்போ நான் கணக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொக்கம் உள்ளே வருது. அப்போது உள்வரும் ரொக்கத்தை நான் என்ன செய்யணும்? பற்று வைக்கணும். என்னோட புக்கானது என்ன செய்யுது? வெளியில் போகுது. வெளி செல்வதை நான் என்ன செய்யணும்? வரவு வைக்கணும். உள் வருவதை பற்று செய், வெளிச்செல்வதை வரவு வை. அடுத்து பெயரளவு கணக்கு. செலவினங்களையும் நட்டங்களையும் பற்றுவை, வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவு வை. இப்போது செலவினங்கள் நட்டங்களை, இப்போ நான் ஏபிசி இண்டஸ்ட்ரி நடத்துகிறேன்னா யாருக்காவது நான் தள்ளுபடி